ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்धனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நிகமகல்பதரோஹோ கலிதம் ஃபலம் சுகமுகாத் அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவத ரசமாலயம் முहुரஹோ ரசிகாः புவி பாவுகாः. நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தேः பௌத்திரம் அகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய Vishnu ரூபாய வியாசரூபாய Vishnu வே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः. யோகீந்திராணாம் த்வதங்கேஷ்வதிகசுமதுரம் முக்திபாஜாம் நிவசோ ஓ பக்தானாம் காமவர்ஷ द्युतरुकिसलयं नाथ ते पादमूलं नित्यं चित्तस्थितं मे पवनपुरपते Krishna कारुण्यसिन्धो Krishna कारुण्य सिन्धो कृत्वा निशेषतापान् प्रतिजतु परमानन्द सन्तोहलक्ष्मी प्रतिशतु परमानन्द सन्तोहलक्ष्मी। अज्ञात्वा ते महत्त्वं यदिह निगदितं विश्वनाथ क्षमेथः। स्तोत्रं चैतत् सहस्रोत्तरमधिकतरं त्वत्प्रसादाभि भूयात्। द्वेधा नारायणीयं श्रुतिषु च जनुषस्तुत्यत वर्णनेन स्वीतमु लीलावतारैः इहमिह कुरुताम् आयुः आरोग्यसौख्यम् आयुः आरोग्य सौख्यम्।
ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய ஸ்ரவண யஜ்ஞம் ஸ்ரீமத் பாகவத ஸப்தாஹம் நம் திருக்கோயில் பீலமேட்டில் அமர்ந்துள்ள கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் நான்கு நாட்களாக நடந்து வருகின்றது. பாகவத மாஹாத்மியம் தொடங்கி பகவான் எடுத்த அவதாரங்கள் வராக அவதாரம், கபிலாவதாரம், மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், Narasimha, வாமனாவதாரம் என்று இந்த அவதாரங்களை எல்லாம் அனுபவித்தோம். அதோடு சேர்த்து பாகவதோத்தமர்களின் சரித்திரமாய் துருவ சரித்திரம், பிருது சரித்திரம், தக்ஷயஜ்ஞம், ஜடபரத சரித்திரம், அம்பரீஷ சரித்திரம், அஜாமிளோபாக்கியானம் அப்படிங்கிறதெல்லாம் அனுபவிச்சோம். இதில் ஒரு சேஷம் இருக்கு. சேஷம் அப்படின்னு வடமொழியில சொன்னா மிச்சம்னு அர்த்தம். ஆத்துல சேஷம் இருக்கா அப்படின்னு கேட்டா சேஷம்னா மிச்சம் இருக்கான்னு அர்த்தம். என்ன மிச்சம் இருக்கு? வடபத்திர சாயியா பகவான் எடுத்த அவதாரம். இது பாகவதத்துல சுருக்கமா சொல்லியிருக்கா. ஸ்ரீ மகாபாரதத்துல கொஞ்சம் விஸ்தரமா சொல்லியிருக்கா. என்னன்னா மார்க்கண்டேய மகர்ஷி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பேள். அதே மார்க்கண்டேயரை தான் நம்மளும் தியானிக்கிறோம். அதாவது சைவத்துல மார்க்கண்டேயர்னு ஒருத்தர் சொல்றா இல்லையா, அதாவது மார்க்கண்டேயர்னு ஒருவர், அவர் திருத்தகப்பனார் தாயாருக்கு பிறந்தார். அவருக்கு பதினாறு வயசு தான் ஆயுள் என்று தெரிந்தது. ரொம்ப பக்திமானாயிருந்தார், ரொம்ப ஸ்ரத்தையோடு இருந்தார், நல்ல புத்திமானாயிருந்தார், மதிமானாயிருந்தார். அப்பேற்பட்ட அந்த மார்க்கண்டேயருக்கு பதினாறு வயசு முடியும் போது சிவபெருமானை கட்டி அணைக்க, அப்போ யமதேவனானவன் அந்த எருமையின் மீது பவனி வர அவர் பாசக்கயிறை போட்டார். அப்போ சிவபெருமான் வெளியில வந்து காலனுக்கும் காலாந்தகனாய் வந்து நான் இவனுக்கு அனுகிரகம் பண்றேன் என்றும் பதினாறு அனுகிரகம் பண்ணதான் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருக்கட்டும். இந்த சரித்திரத்துல என்னன்னா சொல்லப்பட்ட சேஷம் ஒன்று இருக்கு, மிச்சம். என்னன்னா மார்க்கண்டேயருக்கு மனசுல ஆசை, நம்ம மோட்சத்தை பெற வேண்டாமா? என்றும் பதினாறுன்னு சொல்லிட்டா மோட்சம் கிடையாது, இந்த லோகத்திலேயே இருந்துட்டே இருக்கணும் இந்த பிரளய காலம் வரைக்கும். அவர் பார்த்தார், இது நன்னா இல்லையே இந்த வரம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வைகுண்டத்துக்கு போக வேண்டாமா? சிவபெருமான் கிட்ட மறுபடியும் பக்தி செய்தார். அப்ப சிவபெருமான் பிரத்யட்சமாய் சொன்னார், அப்பா மோட்ச கேட்கிற நீ, இது என்னுடைய டிபார்ட்மெண்ட்டே இல்லை, இது மோட்சமிச்சேது ஜனார்தனாத். ஜனார்தனன் கரிவரதராஜ பெருமாள் கிட்ட மோட்சம் கேளு, அவர் கொடுப்பார். நேரா அவர் வந்தார். துளசி வனம்னு சொல்லக்கூடிய வனத்துக்கு வந்தார். அதுக்கு வியோமபுரி அப்படின்னு பேர். வியோமபுரினா தமிழ்ல விண்ணை ஒத்த நகரம், விண்ணகரம். அதனால சொல்றார் ஆழ்வார், என்னப்பன் எனக்காய் இவுளாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என் அப்பனுமாய் மின்னப்பொன் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்தவப்பன் தன் ஒப்பார் இல்லப்பன் தந்தனன் தனதான் நிழலே. அப்பேற்பட்ட ஆச்சரியமான பெருமாள். இன்னைக்கு அந்த பெருமாள் உடைய இடத்துக்கு திருவிண்ணகர்லாம் பிரசித்தி இல்லை, உப்பிலியப்பன் கோவில் அப்படின்னு நீங்க இன்னைக்கும் கும்போணத்து பக்கத்துல போனேன்னா ரொம்ப ஆச்சரியமா பெருமாள் காட்சி கொடுப்பார். அழகுனா அழகு ததும்பும். அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்துல வந்து மார்க்கண்டேயர் தவம் செய்தார். தவம் செய்தத்தின் பலனாக ஒரு குழந்தை பிறந்தது. பூமாவின், அதாவது பூமி தேவியின் அம்சமாகவும் மகாலட்சுமியின் அம்சமாகவும் பிறந்தது. பூமி தேவியின் அம்சமாய் மகாலட்சுமியின் அம்சமாய் பிறந்ததால இந்த குழந்தைக்கு பூமா அப்படின்னு பேர் ஏற்பட்டது. இந்த குழந்தையை தான் பகவான் மணந்தார். அந்த சரித்திரத்தை நீங்க க்ஷேத்திரத்துக்கு போனா கேள்விப்படுவேன். இப்போ மார்க்கண்டேயர் பார்த்தார், எனக்கு என்றும் பதினாறுன்னு சிவன் வரம் கொடுத்தார், மோட்சம் வேணும்னா ஜனார்தனன் கொடுக்குறேன்னார், பெண்ணுக்கோ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ஆயிடுத்து. நேர பதரிகாசிரமம் போனார். கீழே கும்போணத்திலேருந்து புறப்பட்டு நேர பதரிகாசிரமம் போனார். நரநாராயண பர்வதத்தின் அருகே இருக்கக்கூடிய அலகநந்தா அப்படிங்கிற அந்த நதிக்கரையில் தவம் செய்தார். பகவானை தியானித்து கொண்டிருந்தார். அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை, பிரளயம் எப்படி இருக்கும், உலகம் அழியோன்னு சொல்றா இல்லையா, எதெல்லாம் அழியும் எதெல்லாம் மிஞ்சிருக்கும், மலை கிளை வீடு நதிகள் சமுத்திரம் எல்லாமே அழிஞ்சிருமா, இல்லாட்ட சில சில இடங்கள் மட்டும் அழியுமா? ஒண்ணுமே இல்லை. நாற்பத்தஞ்சு நா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பல பேர் இங்க இருந்தவாளே தனுஷ்கோட்டி பார்த்திருப்பள். அதுல நிறைய க இந்த மாதிரி கலாப காலமெல்லாம் வந்தோடனே பல பேர் வந்து வெவ்வேறு நகரங்களுக்கு மைக்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அதனால அந்த மாதிரி சில சில இடங்கள் மட்டும் அழியுமா, அட உலகம் முழுக்கமே அழிஞ்சு அழிஞ்சிடுமா அப்படிலாம் அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. இதெல்லாம் நம்ம ஆசையே படக்கூடாது. எப்படி பிரளயம் இருக்கும், அது எப்படி இருக்கும், ஏதோ நம்ம இருந்தோமா வாழ்ந்தோமா பகவத் பக்தி பண்ணோமா போனோமான்னு இருக்கணும். அது எப்படி இருந்தால் என்ன, பண்ண வைக்க போகிறதும் நம்ம இல்லை, அது வந்துதானோ தீர்த்து வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட சக்தி இல்லை. அவருக்கு ஆசை, அதனால நேர பகவானை தியானம் பண்ணார். பகவான் பிரத்யக்ஷமானார். உமக்கு என்ன வேணும் மார்க்கண்டேயான்னார். எனக்கு மோட்சம் கிடைப்பதற்கு முன்பு இந்த உலகத்தை நீ படைத்தாயல்லவா, பிரளயம் எப்படி நடக்க போறதுன்னு தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டார் மார்க்கண்டேயர். உடனே பகவான் சொன்னார், கண்ணை மூடு. கண்ணை மூடி விட்டார் மார்க்கண்டேயர். இப்ப திடீர்னு ஒரு அசரீரி, கண்ணை தர. கண்ணை திறந்து பார்த்தா எதிர இருக்கக்கூடிய நரநாராயண பர்வதம் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு இடிச்சுக்கிறது, தூள் தூளா விடுறது. அங்க கூ இருக்கக்கூடிய மரங்கள்லாம் கீழே வேரோடு புறப்பட்டு அலகநந்தாவோட கலக்கிறது. அலகநந்தா அந்த கல்லையும் மட்டையும் போட்டு அடிச்சு ஓடுறது. எது மலை, எது மரம், எது நிலம், யார் அவர், எங்க ஆசிரமம், ஒண்ணுமே தெரியல. அவரை சுத்தி அப்படியே பிரளய சமுத்திரம் பீரிட்டு ஓடுறது. எது நதி எது சமுத்திரம்னே வித்தியாசம் தெரியல. எல்லா லோகத்துல இருக்கக்கூடிய ஒண்ணு விடாம எல்லா வஸ்துவும் அந்த பிரளய சமுத்திரத்துல அழிஞ்சுடுத்து. இவர் மட்டும் மிதந்துன்னு இருக்கார். யோசிச்சு பாருங்களேன், நம்ம அப்படி ஒரு சமுத்திரத்துல இருக்கோம், இவர் மிதந்துன்னு இருக்கார். ஸ்விம் பண்ணிட்டே போறார். அங்க தூரக்க பார்த்தா ஒரு இலை அப்படியே மிதந்துன்னு இருக்கு.
என்னவோ அந்த இலையில இருக்கேன்னு பார்த்தா ஏதோ ஒன்று ஜந்து இருக்கு அந்த இலையில. அப்படி நீஞ்சுண்டே போனார். இலைய பார்த்தா ஆலின் இலை. அந்த ஆலின் இலையில அழகான ஒரு குட்டி குழந்தை சயனிச்சுன்னு இருக்கு. கேட்டார், ஐயோயோ உங்க அப்பா அம்மா இல்லையா கூட இங்கே, விழுந்துருவியேடா நீ, நீ யாரு? அப்போ அந்த குழந்தை தன்னுடைய கட்ட விரல், காலின் கட்ட விரலை எடுத்து வாய்க்குள்ள சுப்பிண்டுதான். இவருக்கு ஒன்றும் புரியல. ஐயே அழுக்கு அழுக்கு எடு, என்ன இதெல்லாம் எடுத்துண்டு. சரி, இந்த ஆலிலையில் பகவான் தன்னுடைய கால் கட்ட விரலை எடுத்து தன் வாய்க்குள் புஜித்தான். அதை யார் பார்த்தார்னர்? மார்க்கண்டேயரும் பார்த்தார், டிஎஸ்ஆர் கோகுல் சாண்டாலும் பார்த்துட்டார். அதனால அப்பேற்பட்ட பகவான் சூப்பி கொண்டிருக்கின்றார். கிருஷ்ணலீலா தரங்கிணியில நாராயண தீர்த்தர் கேட்கிறார், எதுக்கு பகவான் தன்னுடைய கால் கட்ட விரலை அவரே சூப்பிக்கணும்னார்? பெருமாளை பார்த்து பக்தர்கள்லாம் சொல்றாளாம், உன் திருவடி தாமரை மாதிரி இருக்கு, அல்லிப்பூ மாதிரி இருக்கு, தித்திக்கிறது ஜாமுன் மாதிரி இருக்கு, ஜிலேபி மாதிரி இருக்குன்னு. அவர் பார்த்தா நம்ம திருவடி என்னமாதான் இருக்கு, நம்மளும் பார்த்துள்ளாமேன்னு பகவான் சுவைத்து பார்த்ததாக நாராயண தீர்த்தர் தரங்கிணியில் எழுதுறார். அப்பேற்பட்ட குழந்தை சுவைத்தது. மார்க்கண்டேயருக்கு புரியல, நீ யாருன்னு சொல்லுன்னா சூப்பரியே சொல்லுடா அப்படின்னார். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணித்தான், ஆ அப்படின்னு கிட்டக்க வாந்தான். பார்த்தா மார்பை இப்படி காமிச்சுதான், அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னையாழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லா வடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு ஸ்ரீ மகாலட்சுமி தெரிஞ்சாளாம். ஓஹோ, லக்ஷ்மி தெரியிறான்னா இவர் நாராயணனா இருப்பார். பகவத் பாதாள் எடுத்தார். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேஷயந்தம் வட்டஸ்ய பத்ரஸ்ய புட்டேஷயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி, மனதால் நான் ஸ்மரிக்கிறேன்னார். அப்பேற்பட்ட வட்டபத்திரசாயிய அந்த குழந்தை இப்ப என்ன பண்ணித்தான் அப்படின்னு இழுத்துதான் அவர் உள்ள போயிட்டார் வாய்க்குள்ள. இந்த ஆகங்கள்லாம் சுத்தம் பண்றதுக்குன்னு வேக்யூம் கிளீனர்னு ஒன்று கிடைக்கும். அதுக்கிட்ட அந்த அது நீளமா ஒன்று இருக்கும். அதுக்கிட்ட நீங்க விட்டேன்னா அந்த காற்று அந்த அழுக்க இழுக்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, உள்ள போயிட்டார். உள்ள போனா என்ன தெரிஞ்சிருக்கணும்? வாஸ்தவமா தொண்டை தெரியணும், வயறு தெரியணும், லிவர்லேருந்து பைல் ஜூஸ்ன்னு ஒரு ஜூஸ் வரும், கீழே பேன்க்ரியாஸ் தெரியணும், கால் பிளாடர் தெரியணும், இன்டெஸ்டைன் எல்லாம் தெரியணும். இதுதானே உடம்புக்குள்ள என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் தெரிய தெரியணும். அது தெரியலையா? நரநாராயண பர்வதம் தெரியறதான், அலகநந்தா ஓடின்னு இருக்கான், ஒரு ஆசிரமம் இருக்கான், அப்புறம் பின்னாடி மரங்கள்லாம் இருக்கான், ஜலமெல்லாம் இருக்கான், நிலமெல்லாம் இருக்கான், பறவைகள்லாம் பறந்துன்னு இருக்கான்.
அங்க ஒரு மார்க்கண்டேய மகரிஷி தவம் பண்ணிட்டு இருக்காராம். இவருக்கு ஒரே குழப்பமாயிடுது. என்னய்யா இப்பதானே பிரளயமாச்சு, உள்ள வந்தா நம்மள மாதிரியே ஒருத்தர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார், அதே பர்வதம். அதுலேன்னு என்ன தெரிஞ்சுதுன்னார், பகவானுடைய சிருஷ்டியை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுதான். தியாகராஜர் எடுத்தார், உலகமே எங்க இருக்குன்னார், அந்த ஆலிலை கண்ணனுடைய வயிற்றுக்குள்ள இருக்குன்னார். ஸ்ரீவசுதேவ அண்ட கோட்ல குக்ஷி உண்டி, குக்ஷினா வயத்துல இருக்குன்னார். புரோவ பாரம ரகுராம புரோவ பாரம நன்னோ கட்டி புரோவ பாரமா. ஏன்பா தியாகராஜர் கேட்கிறார், என்ன தாங்கிறது என்ன போஷிக்கிறது ராமா, உனக்கு அவ்வளவு கஷ்டமா? ஒரு காலத்துல லோகம் அனைத்தையும் உன் வயிற்றில் வைத்தவனுக்கு ஒரு தியாகராஜரை தாங்கிறது கஷ்டமாடா, நான் பாரமா போயிட்டேனா? புரோவ பாரமா ரகுராமா புரோவ பாரமா. அப்பேற்பட்ட பகவான் அந்த வயத்துக்குள்ள எல்லாத்தையும் வச்சுட்டார். எதெல்லாத்தையும் வச்சுட்டார்? லோகம் அனைத்தையும் வச்சுட்டார். ஒண்ணு விடாமல் எல்லாத்தையும் வச்சதுக்கு பேர் என்ன? நேத்து தான் சொன்னேன், அகில. அகில சமானமா இன்னொரு சப்தம் இருக்கு, நிகில. எல்லாம் அப்படின்னா என்ன? சகல. பாப்பா எல்லாம் அப்படியே டிப்ஸ்ல இருக்கள். ஒண்ணு விடாமல் எல்லாம் அவர் வயத்துல இருக்கா அப்படின்னா, ஒண்ணு விடாமல் அப்படின்னா ஆங்கிலத்துல ஆல் அப்படின்னு வேல்யூ, ஆல் ஆஃப் you come. அதனால அந்த ஆல் உலகத்துல இருக்கிறது எல்லாம் எதுல இருக்கு? இலையில இருக்கு. ஆல் இன் இலை. அதனால்தான் ஆண்டாள் ஆலின் இலையாய்ன்னு பாடுறா. புரியுறதா? ஆல் இன் இலை, ஆலின் இலையாய். பார்த்தேளா, ஆண்டாள் வந்து விடுறதே இல்லை எந்த இடத்துலையும். நீ உங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி சொல்றேங்கிற. அதனால தான் ஐயைந்து மைந்து மரியாத மானிடரை இவ்வளவு சுலபமா கொடுத்தாலும் நமக்கு புரியலன்னா என்ன பண்றதுன்னு யோசிச்சா. ஆழ்வார் என்னன்னா உயர்வர உயர்நல முடையவன் எவனவன்லாம் கேட்டு அவரும் குழம்பி நம்மளும் குழப்பி விட்டார். ஆண்டாள் அப்படிலாம் இல்லை, ஆளிநிலையாய் அவனை தெரிஞ்சுக்கோன்னா. அப்பேற்பட்ட வடபத்திரசாயியை நாம் அனுபவித்தோம். இப்ப கிருஷ்ணாவதாரத்துக்குள்ள சுலபமா நம்மளால பிரவேசம் பண்ண முடியும். ஏன்னா பத்து கிட்டத்தட்ட ஒன்பது ஸ்கந்தங்கள் எடுத்து பத்து பதினொன்னு பன்னெண்டு இதை நான் இன்னைக்கு நாளைக்கு நாளன்னைக்கு சொல்லணும். எடுத்தா இது சொல்றதுக்கான சக்தியை பகவான் எனக்கு கொடுக்கணும், ஆச்சாரியன் கொடுக்கணும், நீங்க கொடுக்கணும். ஏன்னா கிருஷ்ணாவதாரத்துக்குள்ள போயிட்டா எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியாது. இப்போ நான் விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு நாலு நாலஞ்சு மாமா மாமி வருவா, நீங்க அதை விட்டுட்டேளே அப்படின்பா. அதை சொன்னா இன்னும் நாலஞ்சு விட்டு போயிடும். ஏதாவது விட தான் விட முடியும். ஏன்னா எல்லாம் கிருஷ்ணாவதாரத்துல சொல்லணும்னு ஆரம்பிச்சா முடியவே முடியாது. இந்த ஜென்மம் போராது நமக்கு, இந்த ஜென்மத்துக்கு அப்புறம் இன்னொரு ஜென்மம் வேண்டான்னு வேற யோசிச்சு வச்சுட்டோம். அதனால இந்த ஜென்மத்துக்குள்ளேயே நான் சொல்லணும், மூணு நாள்ல சொல்லணும். பார் பார்க்கலாம். அல்பஸ்ச காலோ பகவஸ்ச விக்னாஹா, காலம் ரொம்ப குறைச்சல், இடையூறு ரொம்ப ஜாஸ்தி. இடையூறு ஏதும் இல்லாமல் இப்ப சொல்லலாம்னு ஆரம்பிக்கிறேன். வந்தே விருந்தவனஜரம் வல்லவி ஜனவல்லபம் ஜயந்தி சம்பவந்தாம வைஜயந்தி விபூஷணோம் வாச்சம் நிஜாங்க ரசிகாம் பிரசமீக்ஷமாணः வக்த்ராரவிந்த வினிவேஷித பாஞ்சஜன்யः வர்ணத்ரிகோணருச்சிரே வரபுண்டரீகே பத்தாசனோ ஜயதி வல்லப சக்கரவர்த்தி. ஆம்நாய கந்தருதித ஸ்புரிதாதரோஷ்டம் ஆத்ஸ்லாய விலேக்ஷணமனுக்ஷத மந்தஹாசம் கோபாலடிம்பவபுஷம் குஹனா ஜனன்யாः பிராணஸ்ய நந்தனமவைமி பரம் புமாம்சம் ஆவிர்பவத்ய நிபிருதாபரணம் புரஸ்தாத் ஆ குஞ்சிதைக சரணௌ நிபிருதான்யபாதௌ தத்னா நிமந்தமுகரேண நிபத்த தாளம் நாதஸ்ய நந்தபவனே நவநீதநாட்யம் ஹர்த்தும் கும்பே வினிஹிதகரः ஸ்வாதுஹையங்கவீணம் திருஷ்ட்வா தாமக்ரஹண சட்டுலாம் மாதரம் ஜாதரோஷாம் பாயாதீஷத் பிரச்சலிதபதः நாபகச்சன் ந திஷ்டன் மித்யா கோபः சபதி நயனே மீலயன் விஸ்வகோப்த விரஜயோஷிதபாங்கவேதனீயம் மதுரா பாக்யமனன்யபோக்யமீடே வசுதேவ வதூஹு ஸ்தனந்தயம் தத் கிமபி பிரம்ம கிஷோரபாலதிருஷ்யம் அத ராகித சாருவம்சநாளா மகுடாலம்பி மயூரபிஞ்சமாலாः ஹரிணீலசிலா விபங்கலீலா பிரதிபாசந்து மம அந்திம பிரயாணே. சர்வலோகேஸ்வரன் எடுத்த நானாவிதமான அவதாரங்கள்ல ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் ஐக்க கண்டியமாய் ஒரே குரல்ல ஒரே மனசோட ஒரே புத்தியோட ஒத்துண்ட ஒரே அவதாரம் கிருஷ்ணாவதாரம் தான். ஏன்னா அந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு சமமா ஒரு அவதாரம் இல்லைங்கிறா. கிருஷ்ணே பக்தி பிரஜாயதே. லோகத்துல எந்த பக்தி சிறந்ததுன்னு கேட்டா புராணம் சொல்லிடுத்தோ, Krishna காட்ட வல்ல அந்த பக்தி தான் லோகத்திலேயே ரொம்ப வசதியாம். Krishna பக்தி இருக்கிறவாளுக்கு எல்லாம் Krishna ரா தெரிவார்.
அவ அப்படி சொன்னா நமக்கு கோபம் வரும். அரே என்ன அவர் வந்து என்ன எல்லாம் Krishna சொல்றார், ஏன் இவரா இருக்கப்படாதா அவரா இருக்கப்படாதா அப்படின்னா நமக்கு அந்த பக்தி இன்னும் வரலேன்னு அர்த்தம். ஏன்னா வந்தா இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டோம். அந்த Krishna பக்திங்கிற சாகரத்துக்குள்ள போயிட்டா வெளியே வருதுங்கிறது கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டம். உலகத்துல சில பழக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, சொல்றான் அந்த பழக்கம் வந்துடுத்தானே நீங்க வெளியிலேயே வர முடியாது. அதனால லௌகீகத்துல இருக்கக்கூடிய பழக்கங்கள். ஆனா Krishna பக்திங்கிறதும் ஒரு விதமான மதுதான், Krishna பக்திங்கிறதும் ஒரு விதமான ஒரு ரசாயனம் தான். அதை நம்ம பருக ஆரம்பிச்சுட்டோம்னா வேற எந்த இடத்துலையும் போகவே போகாது மனசு. பரீட்சித்து சக்கரவர்த்தி சுகபிரம்மத்துக்கிட்ட பல அவதாரங்களின் விசேஷங்களை கேட்டார். இப்போ சொன்னார், சுகபிரம்மே எனக்கு என்ன காப்பாத்தி கொடுத்தாரே பகவான், அந்த பகவானை பத்தி சொல்லுங்கோ. திரௌண்யஸ்ய விப்ளுஷ்டமிதம் மதங்கம் சந்தான பீஜம் குரு பாண்டவானாம் ஜுகோபகுக்ஷிம் கதியாத்த சக்கரஹ மாதுஷ்ச மே யசரணம் கதாயாஹ. எங்க அம்மா உத்தரா, என்னோட பாட்டி சுபத்ரா, பெரிய பாட்டி திரௌபதி, கொள்ளு பாட்டி குந்தி, நாலு பேரும் பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணாளாமே ரட்சிக்கணும்னு அந்த பெருமாளுடைய பெருமையை சொல்லுங்கோன்னா. அப்பதான் சொல்றார் சுகபிரம்மம், அப்பா அந்த துரோணனின் பிள்ளை அஸ்வத்தாமா உன்னை கொல்லணும்னு நினைச்சான். ஏன் கொல்லணும்னு நினைச்சான்? ஏன்னா அஸ்வத்தாமாவுடைய அப்பா துரோணனை இந்த திரௌபதியுடைய அண்ணா திருஷ்டத்யும்னன் கொன்னு இருக்கான். இந்த மகாபாரதத்துக்குள்ள போயிட்டு இந்த பெயரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே ஒரு தனி மூளை வேணும். ஆயிரத்தி அறநூறு நாமங்கள், ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை. அதனால திரௌபதிக்கு ஒரு அண்ணா திருஷ்டத்யும்னன் அப்படின்னு இருந்திருக்கான். அவன் துரோணனை கொன்னுட்டான். ஏன் அவன் துரோணனை கொன்னா? ஏன்னா துரோணனுக்கும் இந்த திருஷ்டத்யும்னனுடைய அப்பா துருபதனுக்கும் ஒரு பகை. இப்படி நான் சொல்லிகிட்டே போனேன்னு வச்சுக்கோங்க, மகாபாரதம் வளர்ந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா பகை. அதனால இந்த துரோணனை கொன்னான். ஆனா துரோணரை கொல்றது சாதாரண காரியமே இல்லை. பீஷ்மர் சரதல்பத்துல அம்பு படுக்கையில படுத்துட்ட உடனே துரோணர் தான் சேனாதிபதி ஆனார். துரோணருக்கு ஒரு வரம் என்னன்னா, என்ன காரியம் பண்ணாலும் அவர் டயர்டே ஆக மாட்டார். ஃபெட்டிக், சோர்வுங்கிறதே வராது. பாருங்க, உபன்யாசம் ரெண்டரை மணி நேரம் கேட்கணும், கேட்டு முடிச்சோடனே அத்தனை பேரும் அப்பா கேட்கறதே நமக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, டயர்டாயிடுறது. அதனால அவர் யோசிச்சு பாருங்க, அவருக்கு டயர்டே இருக்கார், டயர்ட்னஸ்ஸே இல்லை. அதனால பகவான் பார்த்தார், இந்த துரோணரை எப்படி, அது என்ன சொல்றாளே இப்பெல்லாம் படங்கள்ல போட்டு தள்ளுறதா, எப்படி போட்டு தள்ளுறது அப்படின்னு பார்த்தார் பகவான். அப்பதான் தெரிஞ்சது, துரோணருக்கு சோர்வே வராது என்கின்ற வரம் இருந்தாலும் ஒரு வீக்னஸ் இருந்தது, ஒரு லிமிட்டேஷன். என்னன்னா அவருக்கு தன்னுடைய பிள்ளை அஸ்வத்தாமானா ரொம்ப பிடிக்கும். ஏன் சுவாமி பிள்ளையை பிடிச்சிருக்கிறது அவ்வளோ வீக்னஸான்னு கேட்டால், ஆமா, இன்னொரு குழந்தை மட்டம், நம்ம குழந்தை தான் ஒசத்தின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுவும் ஒரு விதமான லிமிட்டேஷன் தான். குழந்தை அழுதுன்னு வரும்போது அடிச்சுட்டான். நல்ல அம்மா, பாகவதம் கேட்ட அம்மா என்ன பண்ணணும் தெரியுமோ? நீ என்ன பண்ணேன்னு சொல்லுன்னு கேட்கணும். இது சும்மாவே இருந்திருக்காது, அது ஏதாவது பண்ணியிருக்கோம். அதனால ஒரு வேதாந்தம் தெரிஞ்சு இந்த அசடு தான் என்ன பண்ணோம்னா, இதோ நான் அவளோட சண்டை போட போறேன் அப்படின்னு கிளம்பிடும். அதனால துரோணர் அந்த மாதிரி தான். அஸ்வத்தாமா பிள்ளைனா அவ்வளவு பிடிக்கும். அதனால பெருமாள் பார்த்தார், அப்படின்னா அவருக்கு சோர்வு இல்லை, ஆனா அஸ்வத்தாமாக்கு ஏதாவது ஆச்சுன்னா சோர்வு வந்துடும். அப்படின்னா அஸ்வத்தாமா என்ன பண்ணலாம் யோசிச்சார். அந்த போர்க்களத்துல Krishna பார்த்தார், ரெண்டு பேருக்கு அஸ்வத்தாமான்னு பேர். ஒன்னு துரோணனின் பிள்ளை, இன்னொன்னு ஒரு யானை. அதனால என்ன பண்ணார், பீமா ஆனை ஒரு அடி போடுன்னார், போட்டுட்டான். இப்போ யுதிஷ்டனை பார்த்து கேட்டார், என்ன ஆச்சுன்னார். அஸ்வத்தாமா என்கின்ற ஆனை இறந்தது சொன்னார். அது இப்படி சொல்லு யுதிஷ்டிரா, அஸ்வத்தாமா இறந்தான் யானை சொல்லுனார். தேவையில்லையே, அதுவும் சத்தியம் தானே, அப்படியே சொல்லலாம் இல்லையா? அதனால அஸ்வத்தாமா ஹதஹா, அஸ்வத்தாமா இறந்து விட்டான் கத்தினா யுதிஷ்டிரன். யுதிஷ்டிரன் ஒரு விஷயம் சொன்னா அதுல சத்தியம் இருக்கும், ஃபேக் நியூஸே கிடையாது. அவர்லாம் point to point news channel அவர். அதனால அஸ்வத்தாமா ஹதஹா, அது நேர துரோணர் காதுல போய் விழுந்துருத்து. அவர் என்ன நினைச்சிருப்பார், தம் பிள்ளை அஸ்வத்தாமா போயிட்டு தான் நினைச்சிருப்பார். அடுத்த வார்த்தை என்ன வரணும், குஞ்சரஹா, யானேன்னு வரணும். குஞ்சரஹா அப்படின்னு அவர் யானேன்னு கத்தணும்னு நினைக்கும் போது Krishna சங்க ஊதிட்டார். அதனால அந்த யானைங்கிற வார்த்தை அவர் காதுல போய் விழலை.